தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் கல்வி விருது வழங்கும் விழா நடைபெற்றது. அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட ஆதவ் அர்ஜுனா மற்றும் பொதுச் செயலாளர் ஆனந்த் கலந்து கொண்டு பேசியது சர்ச்சையை கிளப்பியுள்ளது. 12ஆம் வகுப்பு, 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுகளில் அதிக மதிப்பெண்கள் பெற்ற மாணவ மாணவிகளுக்கு கல்வி விருது வழங்கும் விழா நடைபெற்றது. இந்த விழா ஏற்பாடுகள் குறித்து தவெக பொதுச் செயலாளர் ஆனந்த் மற்றும் தவெக தேர்தல் பரப்புரை மேலாண்மை பிரிவு பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா உள்ளிட்ட நிர்வாகிகள் ஆய்வு செய்தனர். அப்போது இருவரும் உரையாடியபடியே நடந்து செல்லும் காட்சி ஒன்று சமூக வலைதளங்களில் வெளியாகியுள்ளது. அதில் பாஜகவே அதிமுகவை கூட்டணியிலிருந்து விலக்கிவிடும் என்றும், Edapadi பழனிசாமியை நம்பி யாரும் கூட்டணி வைக்க முன்வரவில்லை என்றும் சிரித்தபடியே ஆதவ் அர்ஜுனா கூறியுள்ளார். அண்ணாமலையாவது 10 பேரை கூட வச்சுக்கிட்டு தேர்தலில் நின்று 18% ஓட்டு வாங்கினார். ஆனால் Edapadi யை நம்பி எவரும் கூட்டணிக்கு வர மாதிரி தெரியவில்லை என்று ஆதவ் அர்ஜுனா பேசியுள்ளதாக அந்த வீடியோவில் தெரிகிறது. இந்த வீடியோ பதிவு இணையத்தில் வைரலாகி வரும் நிலையில் பலரும் தங்கள் கருத்துக்களை பதிவிட்டு வருகின்றனர். பாஜகவினரை பொறுத்தவரை திமுகவின் கருப்பு ஆடுதான் ஆதவ் அர்ஜுனா. திமுக பிறகு விசிக, இப்போது தவெக என பல கட்சி மாறி வாக்குகளை பிரிக்கும் வேலையை திமுகவுக்கு ஆதரவாக செயல்பட்டு திருமாவளவன் போன்றே பாஜக அதிமுக கூட்டணியை பிரிக்கும் வேலையில் இறங்கியிருப்பது வெட்கக்கேடு. தன்னிடம் வேலை பார்ப்பவர்களை ஒருமையில் பேசி வந்த ஆதவ் அர்ஜுனா இப்போது தலைவர்களையும் பேசுகிறார். ஆனால் ஊருக்கே நாகரிக பாடம் நடத்துவார் இவர். விஜய் நேரடியாக இதை டீல் செய்யவில்லை என்றால் தன்னைத்தானே அரசியல் CHANAKYAA என்று சொல்லிக்கொள்ளும் ஆதவ் அர்ஜுனா தவெகவை முட்டுச்சந்திற்கு கொண்டு செல்வது உறுதி என்ற கருத்துக்களை கொடுத்து வருகின்றனர். அதிமுகவினர் உன்னுடைய அரசியல் அனுபவம் என்ன? Edapadi பழனிசாமியின் அரசியல் அனுபவம் என்ன? உங்கள் கூட்டணிக்கு யாரும் வரவில்லை என்பதற்காக இப்படி அடுத்த கட்சியின் கூட்டணியை உடைக்கும் வேலையை யார் கொடுத்தது? நேற்று தான் Edapadi பழனிசாமி மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் தவெக தலைவர் விஜய் குறித்து அதிமுகவினர் விமர்சிக்க Edapadi பழனிசாமி தடை விதித்த நிலையில் ஆதவ் அர்ஜுனா பேசிய வீடியோ வைரலாகி வருவது அதிமுகவினர் மத்தியில் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது.
BJP அதிமுக தான் ஜெயிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். இவன் கூட வேண்டாம், கூட்டணி வருவாங்க. அண்ணாமலையாச்சும் ஒரு 10 பேர் வச்சுக்கிட்டு எலெக்ஷன் நின்று ஒரு 20% 18% ஓட்டு வாங்குவாங்க. இவன் Edapadi நம்பி அவனுக்கு கூட்டணி வர மாதிரி தெரியல. BJP அதிமுக தான் ஜெயிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். இவன் கூட வேண்டாம், கூட்டணி வருவாங்க. அண்ணாமலையாச்சும் ஒரு 10 பேர் வச்சுக்கிட்டு எலெக்ஷன் நின்று ஒரு 20% 18% ஓட்டு வாங்குவாங்க. இவன் Edapadi நம்பி அவனுக்கு கூட்டணி வர மாதிரி தெரியல.